வரும் புத்தாண்டு முதல் தமிழகத்தில் உள்ள கோவில்களுக்கு வருபவர்களுக்கு ஆடை கட்டுப்பாடு விதி அமலுக்கு வருகிறது. ஆடை கட்டுப்பாட்டு விதி பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
கடந்த டிசம்பர் மாதம் திருச்சி மாவட்டம் துவரகுறிச்சியை சேர்ந்த ராஜு என்பவர் தொடர்ந்த வழக்கில் ஸ்கர்ட், குட்டைப்பாவாடை, ஜீன்ஸ் போன்ற ஆடை அணிந்து வருபவர்களை தமிழகத்தில் உள்ள கோயில்களில் அனுமதிக்கக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பெண்களுக்கான ஆடை கட்டுப்பாடுகள் மட்டுமின்றி கோயிலுக்கு வரும் ஆண்கள் வேட்டி, பைஜாமா, மேல் துண்டு போன்ற ஆடைகளை அணிந்து வர வேண்டும் எனவும் இருபாலருக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் பெண்கள் கோயிலுக்கு வரும்போது சேலை, தாவணி, சுடிதார், சால் போன்ற ஆடைகளை அணிய வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரிடையே வரவேற்பும் எதிர்ப்பும் கிளம்பியுள்ளது.
கோயிலுக்கு கூட அணியக்கூடாது. ஏன்னா கோயிலில் வந்து நிறையா பக்தர்கள் வருவாங்க. ஸோ எல்லாமே சாமி கும்பிட தான் வந்துட்டு இருக்கோம். ஜீன்ஸு, லெகின்ஸ் எல்லாம் தவிர்க்கிறது என்னோட பாயிண்ட்டு. ஸோ அதனால் அதெல்லாம் போட்டு வர வேணாம்.
நாட்டில் வந்து இப்போ பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கோயிலுக்குள்ளே இந்த மாதிரி லெகின்ஸு, இந்த மாதிரி ஜீன்ஸு, டாப் அந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக dress பண்ணுறது வந்து தடை பண்ணுறது வந்து நல்லது தான். ஏன்னா பெண்கள் என்ன இன்னும் பெண்களுக்கு மேலும் பாதுகாப்பை தான் அளிக்குதே ஒழிய வேறு எதுவும் இல்லை.
இது வரவேற்கத்தக்க ஒன்று தான். ஏன்னா பெண்கள் அநாகரிகமான முறையில் வராங்கன்னு சொல்லி ஒரு சில இடத்துல நாங்களே பார்த்துருக்குறோம். அதனால் ஆண்கள் வந்து பேண்ட் ஷர்ட்டு, பைஜாமா இதோட போட்டு வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது. பெண்கள் வந்துட்டு புடவை, தாவணி இது போன்ற தமிழர்களின் பண்பாடான அந்த உடையை போட்டு வர்றது மிகவும் வரவேற்கத்தக்கது. இது ஒரு நல்ல நடவடிக்கையாகும்.
இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு மாற்றம் தான். கண்டிப்பாக வந்து போட்டு தான் தீரணும். சுடிதார் போட்டு நல்லா ஷால் போட்டு வரணும் பிள்ளைங்க. இல்லை ஹாஃப் சாரீஸ் போட்டு வரலாம், இல்லை சாரீஸ் போட்டு வரலாம். இந்த லெகின்ஸுங்க வந்து not allowed தான். அப்புறம் லெகின்ஸ் போட்டாங்கன்னா மேலே துப்பட்டா கண்டிப்பாக இருந்தே தீரணும்.
பெண்களை தொடரும் ஆடை கட்டுப்பாடு தேவையில்லாதது என்றும் ஆடை கட்டுப்பாடு அவசியமே என்றும் இருவேறு கருத்துகள் தொடர்ச்சியாக நிலவி வருகின்றன. இந்து மதம் என்பது கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டது என்றும் ஆடை கட்டுப்பாடு என்பது தனிமனித சுதந்திரத்திற்கு எதிரானதும் என்கிறார் சமூகவியலாளர் பெருமாள்மணி.
இது ஒரு ஃப்ரீ தாட். இது முழுக்க முழுக்க எந்த மரபுகளுக்குள்ளும் எந்த கட்டுப்பாடுகளுக்குள்ளும் இருக்காது. இங்கே மதம் என்பதும் வழிபாடு என்பதும் சடங்குகள் என்பதும் எங்கேயோ காற்றில் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி செல்ஃப் ரியலைசேஷன், ஒரு மனிதன் தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதைத்தான் இந்த மதம் பிரதானப்படுத்துகிறது என்பதையும் நாம் இங்கே நினைவில் கொள்ள வேண்டியது இருக்கிறது.
நவீன காலத்திற்கு ஏற்ப பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு பல விதங்களில் உடைகள் வந்தாலும் மெய்யழகை வெளிச்சம் போட்டு காட்டும் ஆடைகள் நம் கலாச்சாரத்துக்கும் கண்ணியத்துக்கும் கேடு விளைவிப்பவை என்று இந்து ஆலய பாதுகாப்பு அமைப்பின் பொதுச் செயலாளர் சுந்தர வடிவேல் கூறுகிறார். மேலும் கோயில்கள் மன அமைதிக்கும் தன்னிலை அறிவதற்கும் நம் முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட இடம் என்கிறார் அவர்.
தனி ஒரு மனிதனுக்கு எப்படி உணவு கட்டுப்பாடு முக்கியமோ அதே மாதிரி சமுதாயத்தில் வந்து உடை கட்டுப்பாடு வந்து மிக மிக அவசியமான ஒன்று. பொது இடங்களில் வந்து நமக்கு விருப்பமான உடைகளை அணிவிச்சிட்டு வரலாம். ஆனால் திருக்கோவில்கள் மிக மிக புனிதமான இடங்கள். அந்த திருக்கோவிலுக்கு வரும்போது நம்முடைய பண்பாட்டின்படியும் நம்ம சம்பிரதாயத்தின்படியும் தமிழ் கலாச்சாரத்தின்படியான உடைகளை தான் நாம் அணிவிக்கணும் அப்படிங்கிறது கடந்த காலங்களில் இருந்து வந்த ஒரு பழக்க வழக்கம். அது வந்து இந்த சமீப காலங்களில் நாகரிக மாற்றத்தின் அடிப்படையில் நிறைய உடைகள் மாறி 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 வந்துட்டு இருக்கு.
ஒருவர் உடை அணிகிற பாங்கு அதை அணிபவருக்கு வசதியாகவும் பொருத்தமாகவும் இருக்க வேண்டும். அதே சமயம் கோயில் போன்ற இடங்களில் தன்னை பார்ப்பவர்கள் மனதில் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதே பொதுவான கருத்தாக உள்ளது. ஆடை கட்டுப்பாடு என்பது பெண்களுக்கு மட்டும்தான் என்று சமூகத்தில் நிலவி வந்த பொது விதியையும் இந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு தகர்த்து எறிந்துள்ளது.
ஆடை என்பது ஒருவரின் தனிப்பட்ட உரிமை என்றாலும் பொதுவெளியில், குறிப்பாக கோவில்களில் ஆடை கட்டுப்பாடு அவசியம் என்பதில் இருவேறு கருத்துக்கள் உள்ளன. கண்ணியம் என்பது ஆடைகளில் மட்டுமல்லாது அதை அணிபவர்களிடத்தான் உள்ளது. பெரும்பான்மையான மக்களின் உணர்வுகளை எத்தகைய மாற்றத்தையும் தீர்மானிக்கும் என்ற கோட்பாடு நிச்சயம் இந்த ஆடை கட்டுப்பாட்டில் எதிரொலிக்கும். வினோத் மற்றும் ஜான்சி மாலாஸ்ரீ, News 7 Tamil, Madurai.